ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளே போற்றி. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் பிப்ரவரி 14ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த வார கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம், மூலத்திரிகோணம் பெறும் வீடு. இந்த ராசிநாதன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். ஆனால் குரு பார்வையில் இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த தனம்னு சொல்லுவாங்க. புதனை பொறுத்தவரை மறையிறது ஒரு பெரிய ஒரு இதுவே இல்லை, மைனஸ் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவான் யார் அப்படின்னா 4க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம், 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ அந்த ஸ்தானாதிபதி போய் 10ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். 10க்குடையவன் 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம் என்பது அற்புதமான இடம், வெற்றி ஸ்தானம்னு சொல்லணும். அதுவும் குரு பார்வையில் இருக்கார். இந்த ராசியில், இந்த கன்னி ராசி, அதாவது உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பார்வை இருக்கிறது. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார், தனஸ்தானத்தை தனகாரகன் குரு பார்க்கிறார். அப்போது என்னங்க, குடும்பத்தில் நல்ல ஒரு பண வருவாய், பொருள் வருவாய், பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். லேவாதேவி பண்ணலாம், கொடுக்கல் வாங்கல் பண்ணலாம். எந்த ஒரு அதையும் குறிப்பாக இந்த ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் தாராளமாக செய்யலாம். அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகி நல்ல சம்பாத்தியம் கிடைக்க போகிறது.
குடும்பத்தில் பணம் வரவு வருதுன்னு சொன்னால் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்க போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. ரெண்டாம் இடம் ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வருமானம் சிறப்பாக இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடப்போகிறது. ஆனாலும் ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இப்போ ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் என்று சொன்னால் ஏழாம் இடம் கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் ஸ்தானம். இப்போ ஏழாம் இடத்தில் சனி இருப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் இவங்களால் வீடே கலகட்டும், சந்தோஷமாக இருக்கும். முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் இமாலய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லணும். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப பிரமாதமாக நடக்கும். படிக்கிற பிள்ளைங்க அவங்க என்ன கோர்ஸில் சேர்த்து விடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோர்ஸ்லேயே சேர்த்து விடுவீங்க. படிப்பு நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இருக்காது. நாலாம் இடம் சுகவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள், சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். மற்றபடி ஆறாம் இடத்தை ஆறில் ராகு இருக்கிறதே சிறப்பு, அதுலேயும் குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் சிறப்பு. பாருங்கள், உங்களுக்கு ராசிநாதன் ஆறில், இரண்டு கூடிய சுக்கிரனும் ஆறில், குரு பார்வையில். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய இந்த கன்னி ராசி அன்பர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்குமா? இந்த வாரம் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் பதவி, ஏற்கனவே வேலையில் இருக்கிறேங்க, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள் கிடைக்குமா? காத்துட்ருக்கோம், கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது வெற்றி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய எதிரிகளுடைய தாக்கமே இருக்காது, நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லணும் ஆறாம் இடம் ராகு இருக்கிறதால. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் அனைவர்களுக்கும் சிறப்பான ஒரு அம்சம் நிறைந்த சந்தோஷமான ஒரு வாரம், குதூகலம் நிறைந்த ஒரு வாரம். அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் உச்ச நிலையில் இருப்பது, பூர்வீகத்தில் நீங்கள் போயிட்டு வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதா? கண்டிப்பாக இருக்குது, தாராளமாக இருக்குது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். 7இல் சனி. நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி விட்டு கொடுத்து சென்றால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. சமூகத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலரால் ஒரு சில சலனங்கள், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மௌனமாக இருந்துட்டீங்கனாலே அது பாதி ஆஃப் ஆகிடுங்க. மற்றபடி இந்த சனி பார்வை உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பதால் தந்தைக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தா வேச்சிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி 10ல் குரு இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை இதில் பணியாற்றுபவர்கள் அனைவர்களுக்கும் அற்புதமான ஒரு நேரம். அதில் குறிப்பாக சித்தர்கள், முனிவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றமான ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள் இவங்களுக்கும் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. 12இல் கேது இருப்பது ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆனால் இரவில் தூக்கம் வராது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பார்வை கோடி நன்மை. பணம், வருமானம், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி நிச்சயமாக இருக்க போகுது. 4ஆம் வீட்டை குரு பார்க்குறதால, நாலுக்குடையவன் நாளை பார்க்குறதால வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுவீங்க. அது சக்ஸஸ் ஆகும். அல்லது பூர்வீகத்தில் போய் ஏதாவது நீங்கள் வீடு கட்டணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் அதுவும் சாத்தியமாகும். மற்றபடி உங்களுக்கு புதுசாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, தொழில் பண்ண நினைக்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் சாதகமான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. மொத்தத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். 6இல் ராகு, 12இல் கேது. ஓம் அமிர்த ராகுவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ராகு கேதுக்களால் வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயிடும். ராகு கெடுதல் பண்ண மாட்டார், கேது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பிள்ளையாரையும் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் பிள்ளையார் பட்டி பிள்ளையாரை வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சமூகத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சாதிக்கும் ஒரு வாரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.